வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, மண் வாங்கிறதுக்கான ஒரு பரிகாரம். மண் வந்து எப்படின்னா, பூர்வீக சொத்து. நம்ம வந்து அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி வாழ்ந்த இடம். அந்த இடம் வந்து நம்மளுக்கு கிடைக்காத வேற ஒருத்தவங்களுக்கு கை மாறி போகும். ஒரு கஷ்ட நிலை, கிரக கோளாறு சரியில்லைன்னா அந்த இடம் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அதே போல் வந்து ஒரு காசு வச்சுருப்போம், நம்ம பிளாட்டு வாங்கணும் இல்லை நிலம் வாங்கணும்னு காசு வச்சுருப்போம், அந்த நிலத்தை வாங்க முடியாது. அப்படி வாங்கணும்னு போனாலுமே வந்து நம்ம கைக்கு கிடைக்காது, வேற ஒருத்தவங்களுக்கு கிடைக்கும். அந்த அது போல் இருக்கிறதுலாம் இந்த நான் சொல்கிற பரிகாரம் வந்து சரி பண்ணிடலாம். இப்போ வந்து இது தலைமுறையாக வாழ்ந்த இடம் வந்து நம்மளுக்கு பூர்வீகமாக இருந்த இடம், நம்ம சொத்து வந்து நம்மளுக்கு வந்து நேரங்காலம் சரியில்லை, ஏதோ ஒரு சண்டை சச்சரவுல வந்து அந்த இடம் வந்து வேற ஒருத்தவங்களுக்கு விற்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். இல்லை அந்த இடம் வந்து நம்ம கையை விட்டு போகிற அளவுக்கு ஆகிடும். இல்லை அது ஏதாவது ஒரு கேஸு, ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு வந்து அந்த இடம் வந்து நம்மளுக்கு கிடைக்காத கேஸில் போய் மாட்டிக்கும். கோர்ட்டு கேஸில் போய் மாட்டிக்கினா அதுக்கப்புறம் நம்ம நிறையா நடந்து அதை நம்ம பேருக்கு மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவோம், பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து நான் சொல்கிற மாரி இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பூர்வீக சொத்தும் நம்ம கைக்கு கிடச்சிரும். நம்ம வாங்குற மண் வெளியில் வந்து காசு ரெடி பண்ணி மண் வாங்க போகிறோம் இல்லையா, அந்த வாங்க போகிற மண் வந்து நம்மளுக்கு கைக்கு கிடைக்கும். நம்ம வந்து நினச்ச மாரி நம்மளுக்கு மண் அமைஞ்சிரும் வீடு கட்டுற அளவுக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நிலம் வாங்குறது, பிளாட்டு வாங்குறத பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அதுவும் வந்து இதே மாரி தான் வரும். ஆனால் இது வேறு வந்து இதில் வந்து கொஞ்சம் மாற்று இதெல்லாம் செய்யணும். செஞ்சீங்கன்னா இது வேறு மாதிரியே வரும். அது நான் போட்ட வீடியோவும் மொதல் போட்ட வீடியோவும் பாருங்கள். அது வந்து மண் வாங்குறது எப்படி, மண் வாங்குறதுக்கு என்ன செஞ்சால் நம்மளுக்கு வந்து மண் வாங்கலான்னு அந்த வீடியோ போட்டிருப்பேன். அதையும் பாருங்கள், இந்த வீடியோவும் பாருங்கள். இது என்ன பண்ணுறீங்க, இதுக்கு வந்து இந்த பரிகாரத்துக்கு என்னென்ன தேவைன்னா, தேங்காய் எண்ணெயும் நெய்யும் வந்து ஒரு அரை லிட்டரு நம்மளுக்கு தேவை. அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் அரை லிட்ரு, நெய் அரை லிட்ரு, ரெண்டும் சமமாக கலந்துக்கணும். கலந்து வச்சுக்கணும். இது ஒரு அரை லிட்ரு, இது ஒரு அரை லிட்ரு வந்து சமமாக கலந்து ஒன்றா வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, 3 மண் அகல், மண்ணால் செஞ்ச அகல், 3 அகல் நம்மளுக்கு தேவை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, சிவன் கோயில், சிவனோட கோயில் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல வந்து வில்வ மரம் இருக்கும், கோயிலில் இருக்கும். வில்வ மரத்தில் வந்து காய் இருக்கும். எப்படின்னா அந்த வில்வ காயின்னு சொல்லுவாங்க. அந்த காய் வந்து நல்லா பெருசாக வந்து நல்ல காயை ஒரு 2 காய் பார்த்து எடுத்துன்னு வந்துருங்க. 2 காய் எடுத்தா வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த காயை வந்து ரெண்டாக இப்படி பிடிச்சின்னு இந்த முனை மாரி பிடிச்சின்னு இப்படி தொங்கும் இல்லையா, அந்த பகுதியை வந்து அதுக்கு நேராக வச்சு இப்படி நம்ம எலுமிச்சை மரம் ரெண்டாக வாசப்படிக்கு வைக்கிறதுக்கு கட் பண்ணி வைக்கிறோம் பார்த்தியா, அதுமாரி இதை ரெண்டாக அரிஞ்சு கட் பண்ணிக்கணும். உடையாத வேரில் விடாத நீங்கள் பார்த்து எப்படியாச்சும் ஐடியா பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, அதில் வந்து உள்ளகத்தெல்லாம் நோண்டிடுங்க.
நோண்டினீங்கன்னா அந்த உள்ள ஒரு மாதிரி அந்த இது இருக்கும், அதை நோண்டி எடுத்துங்க. அந்த ஓடு அப்படியே பார்க்கறதுக்கு நம்மளுக்கு கொட்டாங்கச்சி மாரி ஆகிடும். உள்ள இருக்கிறத எடுத்துட்டுனா நம்மளுக்கு கொட்டாங்கச்சி மாரி ஆகிடும். இது போல் வந்து இது ஒரு இதை கட் பண்ணிங்கன்னா ரெண்டு வந்துடும். இன்னொன்று கட் பண்ணிங்கன்னா அதில் ஒன்று எடுத்துக்கலாம். மொத்தம் மூணு ஓணும். இதில் ரெண்டு வந்துடுச்சு இல்லையா? இன்னொரு காயை கட் பண்ணிங்கன்னா அதில் ஒன்று எடுத்து அது உள்ள இருக்கிறதெல்லாம் நோண்டிட்டு அதை ரெடி பண்ணி வச்சு மூணு அகல், மூணு இந்த வில்வக்காயோட கிண்ணம் மாரி இருக்குது இல்லையா, இது ஓணும் நம்மளுக்கு. இது என்ன பண்ணுறீங்க, எடுத்து வச்சுட்டுங்க. வச்சுட்டு வாழைப்பூ, வாழை மரத்தோட வாழை கொலை வருது இல்லையா, அந்த பூவோட அந்த மட்டை நம்மளுக்கு வேணும். அந்த பூவுக்கு மேலே அப்படியே ஒரு மாதிரி அந்த மொக்கு மாரி இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு வரும் பாரு, இலை மாரி ஒரு அந்த பூவை வாழைப்பூவுலேருந்து இப்படி நீக்கி நீக்கின்னு வரும். அது ஒரு ஒரு இதாக அந்த லேயர் நம்மளுக்கு வேணும். அதில் வந்து மூணு லேயரு நம்மளுக்கு வந்து அந்த வாழைப்பூவோட லேயரு நம்மளுக்கு வேணும். அதை எடுத்து வச்சிங்க. எடுத்து வச்சுன்னா நாட்டு மருந்து கடையில் வந்து மண் குமிழின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு 150 கிராம் வாங்கிக்கிங்க. வாங்கி வந்து என்ன பண்ணுறீங்க, எடுத்து வந்து வச்சுக்கிங்க. வச்சுட்டு இந்த வாழைப்பூ வந்து இந்த கூர்மையாக இப்போ ஒரு பக்கம் வந்து முனை கூர்மையாக இருக்கும், ஒரு பக்கம் வந்து அப்படியே மொட்டையாக ஷேப்பாக இருக்கும், ஒரு மாதிரியா குழவை ஷேப்பில் இருக்கும். அந்த எப்படின்னா அந்த வாழை இதில் பிடிச்சி இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு மாதிரியா கொஞ்சம் மடங்கின மாரி இருக்கும் ஒரு பக்கம். ஒரு பக்கம் வந்து கூராக இருக்கும். இந்த கூராக இருக்கிறது வந்து நம்ம பக்கம் வைக்கணும். இப்போ நம்ம சாமி இப்படி சாமியை பார்த்த மாரி நான் நிற்கிறேன்னா என்னைய பார்த்த மாரி அந்த கூறு, அந்த மட்டையோட கூர் பகுதி நம்ம பக்கம் வரணும். அடிப்பகுதி வந்து சாமி பக்கம் போகணும். அது போல் மூணுத்தையும் ஆடாத அளவுக்கு செட் பண்ணி வச்சுக்கிங்க. வச்சுட்டு இந்த மண் குமிழித்தை வந்து இதில் 50, இதில் 50, இதில் 50 கொட்டுருங்க. மூணுத்துலேயும் 50 கிராம் 50 கிராம் போட்டுட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்க, அந்த வில்வக்காய் உள்ள இருக்கிறதெல்லாம் நோண்டி வச்சுக்கிறீங்க இல்லையா, கட் பண்ணி இந்த மூணு காய் என்ன பண்ணுறீங்க, இந்த மண் குமிழத்து மேலே வச்சிருங்க. இந்த குமிழத்தில் இது இங்கே ஒன்று, நடுவில் ஒன்று, அதில் ஒன்று வச்சிருங்க. வச்சுட்டு நம்மளுக்கு வந்து அதில் போடுறதுக்கு என்ன தேவைன்னா கல் உப்பு நம்மளுக்கு வேணும். கல் உப்பு நல்ல இந்த சுத்தமான உப்பை நம்ம குழம்புக்கெல்லாம் போடுறோம் பாரு, இதே வந்து சுத்தமான உப்புனா இந்த சால்ட் உப்பு எடுத்து போடக்கூடாது. கல் உப்பை வந்து அதில் ஒரு மூணு கல் உப்பு அளவுக்கு அது உள்ளே போட்டுருங்க. அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நெல்லுனா பிரம்மதானியம். அந்த நெல்லை வந்து நம்ம அதில் இந்த இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம், ஆனால் மட்டமாக இருக்கணும். அதில் போட்டோடனே அந்த சுற்றி அந்த குழவு ஷேப் இருக்கு இல்லையா, அது மட்டத்தில் வந்து நம்ம போட்டுடணும். அது உள்ளே போட்டோன்னா அது மட்டமாகிடும். அந்த நெல்லை போட்டுருங்க. மூணு இதுலேயும் நெல் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த விளக்கு அகலை எடுத்து அது மேலே வச்சுருங்க. கிழக்கு பார்த்த மாரி வச்சுருங்க. வச்சுட்டு மூணுத்துலேயும் வந்து பஞ்சுத்திரி போட்டுக்குங்க. மூணு அகல்லையும் பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க. ஏற்றுனீங்கன்னா என்ன பண்ணால் இந்த மண்ணில் இருக்கிற தடை, நம்ம பூர்வீக சொத்து இருக்குது இல்லையா, இந்த தடையை வந்து இது வந்து உடச்சி விடுறதுக்கு வழி காமிச்சு விடும். இதை வந்து தொடர்ந்து வந்து 48 நாள் ஏற்றணும் இந்த விளக்கு.
நெய்யும் தேங்காய் எண்ணெயும் சம எடையாக கலந்து வச்சுக்கங்க. வச்சுன்னு ஆனால் வந்து பஞ்சு திரி போட்டு ஏற்றணும். இந்த நூலு திரி போட்டு ஏற்றக்கூடாது. அது என்ன பண்ணும், எரிஞ்ச உடனே அந்த எண்ணெய் தீர்ந்த உடனே எரிஞ்சு ஃபுல்லாக போய் பற்றி போயிடும். அப்படியே கருவி போன மாரி ஆகிடும். அது போல் ஆகக்கூடாது. பஞ்சுத்திரி போட்டு 3 அகல்லையும் வந்து பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றணும். சின்ன விளக்காக வாங்கிக்கிங்க. அந்த மண் விளக்கு பெருசாக தேவையில்லை. ஏன்னா பெருசாக அது ஒரு மணி நேரத்துக்கு மேலே, ஒரு மணி நேரம் எரிஞ்சால் போதும் ஒரு நாளைக்கு. இது எப்போ ஏற்றணும்னா காலையில் தூங்கி அந்த உடனே பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றணும். காலையில் வந்து ஒரு 4 மணிக்குள்ளே இருந்து 5 மணிக்குள்ளே இதை ஏற்றிடணும். நீங்கள் குளிச்சுட்டு செய்வீங்களோ எப்படி செய்வீங்களோ உங்கள் விருப்பம். காலையில் தூங்கி அந்த உடனே இதை வந்து தொடர்ந்து ஒரு 48 நாள் வந்து ஒரு மண்டலம் ஏற்றணும். ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு மண்ணில் இருக்கிற தடை, இந்த பூர்வீக சொத்து நம்ம கை கிடைக்காத இருக்குது இல்லையா, இந்த சொத்து வந்து நம்ம கைக்கு திரும்பி கிடைச்சிரும். அது இல்லாமல் வந்து இந்த சொத்து வந்து கேஸில் இருக்கும், சண்டை சச்சரவுல வந்து ஒரு போட்டா போட்டியில் இருக்கும். அந்த நம்மளுக்கு மண், அந்த வீட்டு மண், அந்த நிலம் நம்மளுக்கு கிடைக்காத அளவுக்கு ஒரு போட்டா போட்டியில் இருக்கும். அதுவும் வந்து இந்த தடை இருந்தாலும் எல்லாத்தையும் விலகி விட்டுரும். நம்மளுக்கு வந்து வழியை காமிச்சு விடும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு மூலியத்தில் வந்து அந்த கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு யாராவது ஒரு மூலியத்தில் நம்மளுக்கு வந்து அது வர மாரி காமிச்சு விடும். நீங்கள் எப்படியா ஐடியா பண்ணி நீங்கள் அதை வாங்கிக்க வேண்டியதுதான். இது வந்து வழியை தடையை உடச்சி விட்டுரும். அந்த நம்ம உங்களுக்கு தடையாக நிற்கிது இல்லையா, இது நம்ம கை கிடைக்கல, சண்டை சச்சரவாக இருக்குது, கேஸில் இருக்குது, நம்ம பூர்வீக சொத்து நம்ம கை கிடைக்கல. அதே போல் வந்து ஒரு மண் வாங்குறதுக்கு நீங்கள் பணம் கட்டுவீங்க, அந்த பணம் கட்டுறதும் இந்த தடையாகவே நின்னோடும். இது வாங்க முடியாத சூழ்நிலை ஆகிடும். அது போல் இருக்கிற அந்த மண் நிலம் எந்த இதாக இருந்தாலும் வாங்கி வீடு கட்டிக்கின்னு போகணும்னு நினைப்போம், ஆனால் போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதையும் வந்து சரி பண்ணிடும். எல்லாத்தையும் வந்து எல்லா தடையும் உடச்சி விட்டுரும். உடச்சி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழியை காமிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஐடியா பண்ணி உங்களுக்கே தெரியும் ஒரு மாற்றம். இந்த 48 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியும். உங்களுக்கே வந்து காமிச்சு விடும். இப்படி போனால் இப்படி செய்யலான்னு உங்களுக்கு ஒரு உணர்வை தூண்டி விடும். உங்களுக்கு வந்து நீங்களே புரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி நான் செய்யணுமா செஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது வழியை காமிச்சு விடும். இது வந்து நம்பிக்கையாக செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். கண் கண்ட ஒரு பரிகாரம் இது. இது வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறேன், மண் பிளாட்டு வாங்குறது எப்படி, அந்த வீடியோவும் பாருங்கள். அது பிளாட்டு வாங்குறது, நிலம் வாங்குறது எப்படின்னா, அந்த தடையை உடைக்கிறது எப்படின்னு அந்த வீடியோவை பாருங்கள். இது வந்து பூர்வீக சொத்து, நம்ம நிரந்தரமாக அப்பா அம்மா வாழ்ந்த இடம், நம்ம தாத்தா பாட்டி வாழ்ந்த இடம் நம்ம கையை விட்டு போகுது இல்லையா, அந்த சொத்து நம்ம கையை விட்டு போகாத நம்மளுக்கு கிடைக்கணும்னு நம்ம செய்கிற முயற்சி பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நீங்கள் ஒரு நம்பிக்கையாக செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான பரிகாரம் இது. நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் வருங்க. நன்றி, வணக்கம்.